வாழ வந்து என்று வாழுகின்றோம் மௌத்தாகக்குள் அவுனியாவாக மௌத்தாகணும் இது நடக்காது இது நடக்காது சமூகண கமாசனிஷூன் எப்படி வாழுறீங்கறோ அப்படி தம் மொத்த வரும் நல்லவனாக வாழுகின்றோம் உண்ண பேசுகின்றோம் உண்ண பேசுகின்றோம் ஹராம்கலால் பேசுகின்றோம் யாருக்கும் அணிய நிலைக்கை இல்ல மக்களுடைய ஹத்தா அடவரிக்கை இல்ல எதையனுடைய சொந்த சாப்பிட இல்லை அரசரசத்துல துரோகம் செய்ய இல்ல குடும்பத்தோட நல்ல நல்லவனாக வாழுகின்றோம் என்றால் பள்ளி வாழ்க்கை மட்டுமல்ல பள்ளி உள்ளுக்கு எத்தனையோ பேர் நல்ல பள்ளி உள்ளுக்கு பேர் மகான்கள் வீட்டில் வைத்து கேட்க அவர்கள் யார் என்று புரியும் பள்ளி உள்ளுக்கு பெரிய வித்த காட்டேனும் இறக்கும் மகளுக்கும் மின்பரில் இருந்த பேசேனும் இது இல்ல மார்க்கம் நான் போனா குடும்பத்தில் பிள்ளைகளோட பக்கத்து வீட்டுக்காரனோட நண்பர்களோடு நான் எப்படி இருக்கின்றேன் வாழ்க்கை என்பது பள்ளி வாழ்க்கை என்பது வீட்டு பள்ளிக்கு வெளியில அதனால எனக்கு ஒரு ஆசை என்ன தெரியுமா எனக்கு மவுத்து வரோனும் ரெண்டு கட்டத்தில் ஒன்றில் விரும்புகின்றேன்

ரெண்டாவது சொன்னாங்க ஒன்றோ ஒோ அப்படி இல்லா ஹலாலான முறையில வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்கு வியாபாரியாக முத்தாஹும் ஒரு வியாபாரியாக சுதூதன கஷ்டர் பட்ட வேல உட்கார்ந்து கொண்டு வாற்று வீழாம பொய் பேசாம ம்ாரோ அப்படிப்பட்ட ஒரு வியாபாரியாக மூத்தாக விரும்புகின்றேன் ஏன் தெரியுமா காரணம் பண்டையுள்ளுக்கு முஸ்திமாக இருக்கிறது ரொம்ப லேசி பஜார்ல முஸ்லிமாக இருக்கிறது கஷ்டம் இங்க இருக்கிறது லேசி அங்க இருக்கிறது கத்தம் சொன்னாங்க அங்கத்தான் முஸ்லிமாக மொத்தாக விரும்புகின்றேன் அங்கத்தான் அம்மாவுடைய பொருத்தத்துறை மௌத்தாக விரும்புகின்றேன் எனவே அன்பு பெரியவர்களே அன்பு பெரியார்களே அம்மாவிடத்தில் கேட்போம் எனக்கும் நல்ல மௌத்த நிசாகும் ஒவ்வொருத்தரும் ஒரு வியக்கு வைந்தோ எனக்கு ஒரு நல்ல மௌத்த நிசாக வேண்டும் ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்த நிலையில த மூத்தாக வேண்டும் ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டே மௌத்தாக வேண்டும் அனாதைகளுடைய தலையை கொண்டே நோக்காக வேண்டும் விதவைகளுக்கு உதவி செய்து கொண்டே நோக்காக வேண்டும் டிசேபிள்ஸுக்கு உதவி செய்து கொண்டே நோக்காக வேண்டும் பிறருக்கு பிறருக்கு உதவி செய்து கொண்டு மொத்தாக வேண்டும் குரான் கொண்டு மொத்தாக வேண்டும் பெற்றோருடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் ஊத்தாக வேண்டும் உலகம் எனக்காக வேண்டி அழக்கூடிய நிலையில் நோக்காக வேண்டும்